ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஹாரர் ஃபிலிமை பத்தி தான் பார்க்க போறோம். அதுவும் மலையாள tamil டப்புல ரிலீஸ் ஆன ஏழு முக்கியமான பேய் படத்தை தாங்க பார்க்க போறோம். இந்த படத்தை தயவு செஞ்சு தனியா யாருமே பார்க்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு முழுக்க முழுக்க திகில் கலந்த ஒரு படங்க. இந்த படத்தை நைட்ல நீங்க பாத்துட்டீங்கன்னா உங்களால நிச்சயமா தூங்கவே முடியாது. அந்த அளவுக்கு பயங்கரமான சஸ்பென்ஸ் அண்ட் த்ரில்லர் மூவி தான் இப்ப நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க. உண்மையாவே உங்களுக்கு தைரியம் இருந்தா நான் சொல்ல போற ஏழு படத்தையும் மிஸ் பண்ணாம போய் பாருங்க. பிரம்மயுகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ராகுல் சதாசிவன் இயக்கத்துல மலையாள சினிமாவின் மெகாஸ்டார் மம்முட்டி நடிப்பில் வெளியான படம் தாங்க பிரம்மயுகம். முழுக்க முழுக்க பிளாக் அண்ட் ஒயிட்லயே இந்த படத்தை எடுத்திருப்பாங்க. இந்த படத்தோட கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, கேரளா வனப்பகுதியில வழி தவறி போற ஒருத்தன் காட்டுல இருக்கிற ஒரு வீட்டுக்குள்ள போறான். அந்த வீட்டுல நடக்கிற அமானுஷமான கதைகளை தாங்க இந்த படத்துல காட்டியிருப்பாங்க. மம்முட்டி பாத்தீங்கன்னா இந்த படத்துல நெகட்டிவ் ரோல்ல நடிச்சிருப்பாரு.
பொறுமையை இழந்த சாத்தன் ஒரு நாள் மது மயக்கத்துல இருந்த போட்டிக்கிட்ட தான் வாய்க்குள்ள பார்த்தா.
எஸ்ரா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜே கே இயக்கத்தில் உருவான சூப்பர் நேச்சுரல் ஹாரர் த்ரில்லர் படம் தாங்க இந்த எஸ்ரா. இந்த படத்துல பாத்தீங்கன்னா பிருத்விராஜ், டொவினோ தாமஸ், பிரியா ஆனந்த் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, யூதர் ஒருவரோட வீட்டுல இருந்து திருடப்படும் பழங்கால பொருட்களோட சேர்ந்து ஒரு கல்வெட்டும் அதுல இருக்கக்கூடிய விசித்திரமான பெட்டி ஒன்று திருடப்படுகிறது. அந்த விசித்திரமான பெட்டிக்குள்ள இருக்க அமானுஷமான சக்தியை பத்தி தான் இந்த படம் நகரும். இந்த படத்தை பாக்குறீங்க உண்மையாலுமே நைட்ல தூங்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு திகிலூட்டும் சம்பவத்தை இந்த படத்துல செஞ்சிருப்பாங்க. நீல வெளிச்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஆசிக் அபு இயக்கத்தில் வெளியான மலையாள த்ரில்லர் திகில் படம் தாங்க இந்த நீல வெளிச்சம். இந்த படத்துல ஹீரோவா டொவினோ தாமஸ் மற்றும் ரீமா கல்லிங்கல், ரோஷன் மேத்யூ மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு வெளியாகி சூப்பர் ஹிட்டான பார்கவி நிலையம் படத்தோட தொடர்ச்சியாக எடுக்கப்பட்டுள்ளது. பார்கவி நிலையம் என்ற மேன்ஷன்ல நடக்கிற அமானுஷ்யமான சக்திகளை பத்தி தாங்க இந்த படம் பேசுது. உண்மையாலுமே அந்த மேன்ஷன்ல என்னதான் இருக்குன்னு சொல்லி பாக்குறீங்களா, பயங்கரமான சஸ்பென்ஸ் கலந்த த்ரில்லர் பேய் படமா அந்த படத்தை எடுத்திருப்பாங்க. இந்த படத்தை தனியா பாத்தீங்கன்னா நிச்சயமா உங்களால தூங்கவே முடியாது. அந்த அளவுக்கு திகிலூட்டுற சம்பவத்தை இந்த படத்தை செஞ்சிருக்காங்க. நைன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு செஞ்சு முகமது இயக்கத்தில் வெளியான சயின்ஸ் பிக்சன் ஹாரர் படம் தாங்க இந்த நைன். இந்த படத்துல பிருத்விராஜ், பிரகாஷ்ராஜ், மம்தா மோகன்தாஸ் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒன்பது நாட்கள்ல பூமிக்கு மிக அருகில் செல்லக்கூடிய வால் நட்சத்திரத்தால் ஏற்படும் மர்மங்கள் நிறைந்த அமானுஷ்யங்களை பத்தி தாங்க இந்த படம் பேசுது. அதாவது சயின்ஸ் பிக்சன் படத்துல ஒரு ஹாரர் கலந்த ஒரு சஸ்பென்ஸ் கதையா சொல்லியிருப்பாங்க. முற்றிலும் வித்தியாசமான ஒரு பேய் படங்க. மறக்காம மிஸ் பண்ணாம பாருங்க.
பூதக்களம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ராகுல் சதாசிவன் இயக்கத்தில் உருவாக்கப்பட்ட சூப்பர் நேச்சுரல் ஹாரர் படம் தாங்க பூதகளம். இந்த படத்தோட கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு வீட்டுல அம்மாவும் மகனும் வாழ்ந்துட்டு வராங்க. அவங்களுக்கே தெரியாம அந்த வீட்டுல அமானுஷ்ய சக்தி கொண்ட ஒரு நபரும் கண்ணுக்கு தெரியாம வாழ்ந்துட்டு வராரு. ஸோ இதனால அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன நடக்குதுன்னு சொல்லி திக் திக் நிமிடங்களா இந்த படத்துல சொல்லியிருப்பாங்க. பயங்கரமான சஸ்பென்ஸ் இருந்த ஹாரர் பேய் படங்க. கண்ணுக்கு தெரியாம பேய் வந்து பயங்கரமா ரகளை செய்யும். இந்த படத்தை மறக்காம பாருங்க.
കേൾക്കാത്തതും കേൾക്കും.
போனிக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு விஷ்ணு பரதன் இயக்கத்தில் உருவான ஹாரர் ரொமான்டிக் படம் தாங்க போனிக்ஸ். அஜு வர்கீஸ், அனு மேனன் மற்றும் பலர் நடிப்பில் உருவான இந்த படத்தோட கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, கணவன் மனைவி மற்றும் மூன்று குழந்தைகளோட ஒரு கடற்கரைக்கு அருகே உள்ள வீட்டில வந்து குடி போறாங்க. அந்த வீட்டில் நடக்கிற திகில் சம்பவங்களை வச்சுதான் இந்த படத்தை உருவாக்கியிருக்காங்க. ரோமாஞ்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு காமெடி ஹாரர் பிலிமா உருவான இந்த படம் தாங்க ரோமாஞ்சம். இந்த படம் பாத்தீங்கன்னா வாடகை வீட்டுல வசிக்கக்கூடிய பேச்சுலர்ஸ் விளையாட்டாக ஓஜோ போர்டு கேம் விளையாடுறாங்க. ஸோ அதனால நிஜமாலுமே ஒரு பேய் வீட்டுக்குள்ள வந்துருது. அது என்னெல்லாம் பண்ணுதுன்னு சொல்லி காமெடியாவும் ஹாரராகவும் சொல்லியிருக்கிற படம் தாங்க ரோமாஞ்சம். மறக்காம இந்த படத்தை பாருங்க.
உனக்கு இந்த ஓஜா போர்டு தெரியுமா?
இந்த ஆவிங்களை வர வைப்பாங்களே.
ஆ, அதே தான். ஆமாம் ஆமாம்.
இந்த ஆத்மா, பேய், பிசாசு அதெல்லாம் எதுவுமே இல்லை.
காய்ஸ், இப்ப நான் சொன்ன ஏழு படத்தையும் தயவு செஞ்சு தைரியம் இருந்தா நைட்ல உட்காந்து பாருங்க. ஏன்னா இந்த படத்தை நைட்ல பார்த்தீங்க யாரும் நிம்மதியா தூங்கினதா சரித்திரமே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு திகிலூட்டக்கூடிய ஒரு மலையாள படம் தாங்க இந்த ஏழு படமும். ஏன்னா தமிழ்லயே இது வரைக்கும் நம்ம அரைச்சாமாவே அரைச்ச மாதிரி ஆல்ரெடி வந்த பேய்ங்களே காட்டி காட்டி எக்கச்சக்கமான பேய் படத்தை எடுத்து தமிழ்ல ஓட்டிட்டாங்க. ஒரு புது அனுபவத்தை கொடுக்கக்கூடிய மலையாள tamil டப்புடி பேய் படத்தை தயவு செஞ்சு மறக்காம பாருங்க. உங்களுக்கு உண்மையாலுமே சொல்றேன், ஒரு புதுமையான ஒரு திகில் உலகத்துக்குள்ள உங்களை கூட்டிட்டு போன மாதிரி ஒரு சம்பவத்தை நடத்தும் இந்த ஏழு படங்களும். ஸோ மறக்காம இந்த ஏழு படத்தையும் மிஸ் பண்ணாம ஃபேமிலியோட உட்காந்து பார்க்காதீங்க. தயவு செஞ்சு தனியா உட்காந்து பாருங்க. தனியா பாத்தீங்கன்னா உங்களால தூங்கவே முடியாது. அந்த அளவுக்கு மோசமான ஏழு பேய் படம் தாங்க இந்த படங்க. ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா தயவு செஞ்சு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எக்கச்சக்கமான மூவிஸ் பத்தி நம்ம சேனல்ல அப்டேட் கொடுப்போம். ஸோ மறக்காம நம்ம சேனல் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு மீண்டும் ஒரு நல்ல பேய் படத்தோட உங்களை சந்திக்கிறேன். பாய்.